கருப்பு சட்டை அணிய வேண்டியவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மக்கள். என்னைக்கு மனோ தங்கராஜ் அவர்களை இந்த மாவட்டத்தினுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தார்களோ அன்னைக்கு சனி பிடிச்சாச்சு. சனிக்கு பிடித்தமானது கருப்பு துணி. ஆகையினால சனி கருப்பு துணி போட்டிருக்குது. ஜனசங்கம் காலத்துல ஜனசங்கம் காலத்துல காமராஜருடைய வீடு எரிக்கப்பட்டது. ஜனசங்கம் காலத்துல ஜனசங்கம் எரிக்கல, சிலர் எரித்தார்கள். அதானே அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த சிலர் யாரு? மரியாதைக்குரிய மனோ தங்கராஜ் அவர்கள் ஒரு காலத்துல வந்து அரசியல் ஆதாயத்திற்காக காமராஜனுடைய பெயரை சொல்லி அரசியல் ஆதாயம் தேடிய ஒரு சந்தர்ப்பவாதி. அவர் ஒரு அரசியல்வாதி கிடையாது. தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக யாரை வேணாலும் அடமானம் வைப்பாரு. அவர் முதல்ல அடமானம் வச்சது காமராஜர். இந்த அளவுக்கு வேற எந்த அரசியல் கட்சியும் பண்ண கிடையாது. மனோ தங்கராஜ் அவர்கள் இது பண்ணாங்க. இன்னைக்கு வந்து தேர்தல் வந்தாச்சு. தேர்தலில் அவர் தோற்று போவார் அப்படிங்கறது திமுக காரங்க சொல்றாங்க, பிஜேபி சொல்லல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க சொல்லல. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பத்மாவரம் தொகுதியை சேர்ந்த சகோதரர்கள் சொல்றாங்க, இந்த சனி ஒழியணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படின்னா அவருக்கு தெரிஞ்சாச்சு, இது நாம் தோற்று போய்விடுவோம். இந்த தோல்வியிலிருந்து தப்பணும்னு சொன்னா மத ரீதியான பிரச்சனைகளை எழுப்பியாக வேண்டும். பல பிரச்சனைகளை பத்மாபுரம் தொகுதி மட்டுமல்லாமல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல இடங்கள்ல மரியாதைக்குரிய மனோ தங்கராஜ் அவர்கள் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இவரை போல துரோகி வேற யாரும் இருக்க முடியாது. மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் கலைஞருடைய காலத்துல சொன்னது போல குமரி நெல்லை எங்கள் எல்லை, குமரி எங்கள் தொல்லைன்னு தயவு செய்து விடாதீங்க. இங்க இருக்கக்கூடிய இன்றைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நாலு பேர் உங்களுடைய கூட்டணியை சேர்ந்தவர்கள், உங்களுடைய கூட்டணியை சேர்ந்தவர்கள். இதுக்கு முன்னாடி ஆறு பேர் திமுக கூட்டணியை சேர்ந்தவர்கள். உங்களுக்கு வாக்களித்த காரணத்தினால மீண்டும் ஒரு கலவரத்தை உங்களுடைய அமைச்சர், உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், உங்களுடைய அமைச்சர் உங்க கொண்டு வந்தாருன்னு சொன்னா நிச்சயமாக விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும்.
இந்த மாவட்டத்தில் இருக்கிற எந்த மதத்தை சேர்ந்தவர்களும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எந்த மதத்தை சேர்ந்தவர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்ப அரசியல் ஆதாயம் தேடினா அவர் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கலவரத்தை உண்டாக்குவாரா இவரு? ஆகையினால காமராஜருடைய நினைவிடத்தில் கால் எடுத்து வைக்கக்கூடிய அருகதையற்ற ஒரு மனிதர் கால் எடுத்து வைத்திருக்கிறார். இது காமராஜர் இன்னைக்கு அவர் நினைவோடு இருந்திருப்பார்னா தலை தலையா அடிச்சிருப்பாரு தனக்கு தலையில. இப்படி எல்லாம் சரக்குகள் வந்து நம்மகிட்ட வந்து சேருதுன்ட்டு.
காமராஜருடைய அரசியல் வாழ்க்கையை அளித்தவர்கள் திமுக தான் அப்படின்ட்டு ஏற்கனவே ஜோதிமணி ஒரு அந்த அறிக்கையை விட்டிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இப்படியான ஒரு இதை முன்னெடுக்கக்கூடியது திமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் முன்னெடுக்கக்கூடியது.
ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, ராஜாஜி ஏமாத்தி கூட்டணியில சேர்த்தது யாரு? அந்த ராஜாஜியை ஒழிக்கிறதுக்கு யார் பண்ணா? எந்த ராஜாஜி திமுகவுக்கு துணையாக நின்று காமராஜரை தோற்கடிப்பதற்கு பக்கபலமாக நின்றாரோ காமராஜர் ஒரு சைடுல ஒழிச்சாங்க. இன்னொரு பக்கத்துல உதவி செய்த ராஜாஜி அவர்களை ஒழிச்சாங்க. அண்ணா அவர்கள் சாராய கடையை திறக்க மாட்டேன்னார், அவரையும் ஒழிச்சிட்டாங்க. இவங்க எல்லாரும் பெரியாரையும் ஒழிப்பாங்க, அண்ணாவையும் ஒழிப்பாங்க, காமராஜரையும் ஒழிப்பாங்க, ராஜாஜியும் ஒழிப்பாங்க. அவங்களுக்கு தேவை பிணத்தின் மீது அரசியல். அது எந்த பிணமாக இருந்தாலும் சரிதான், அவங்க வந்து ஆட்சியில் இருக்கணும். அது எல்லாரும் பண்ணுவாங்க.
மறைந்த தலைவர்களை வச்சு அரசியல் பண்றாங்க மாதிரி நீங்க தீர்க்க.
எந்த தலைவருடைய பெயரை பயன்படுத்தினால் எப்படிப்பட்ட விளைவுகள் எங்கெங்கு ஏற்படுங்கிறது வந்து இந்த விரல் நுனியில வச்சிருக்கக்கூடிய திமுக இவங்க எல்லாம் பகடைக்காயாக பயன்படுத்துவாங்க. அந்த எந்த கொள்கையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏதாவது கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. பெரியாருடைய கொள்கையை இவங்க ஏத்துக்கிட்டாங்களா சொல்லுங்க. பெரியாருடைய கொள்கையும் ஏத்துக்கல. அண்ணாவுடைய கொள்கையை ஏத்துக்கிட்டாங்களா? இல்லை. ராஜாஜி, காமராஜி, தேவர் திருமணம், ஒருத்தருடைய கொள்கையை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த நிமிஷத்துல ஆட்சியை பிடிப்பதற்கு என்ன தேவையோ அதை பண்ணுவாங்க. எந்த தலைவர்கள் மீது அவங்களுக்கு வந்து பற்றும் கிடையாது, பாசம் கிடையாது.